pollachi அருகில் நெகமம் பகுதியில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சஜாத் என்ற கொள்ளையன் கைது செய்து சிறையில் அடைப்பு. நான்கு லட்சம் மதிப்புள்ள நகைகள் பறிமுதல். pollachi மார்ச் ஏழு. pollachi அருகே உள்ள நெகமம் கப்பினிபாளையத்தை சேர்ந்த விவசாயி ராமராஜ். இவர் முன்னாள் எஸ் ஆர் பாலசுப்ரமணியனின் நெருங்கிய உறவினர் ஆவார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராமராஜ் மற்றும் அவரது மனைவி வீட்டை பூட்டிவிட்டு உறவினர் வீட்டுக்கு சென்று விட்டனர். காலை வீட்டுக்கு வந்து பார்த்தபோது முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த வைர நகைகள் மற்றும் மூன்று லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்று விட்டனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நெகமம் போலீசார் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடி வந்த நிலையில் தோட்டத்து சாலையில் வேலை செய்த சஜாத் மீது சந்தேகமடைந்தனர். இதனையடுத்து trichy மாவட்டத்திற்கு சென்று போலீசார் தேடி வந்த நிலையில் துவாக்குடி டோல்கேட் அருகே இருசக்கர வாகனத்தில் வந்த அவரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். இவர் கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. பின்னர் அவரிடமிருந்த இரண்டு லட்சம் பணம் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் சஜாத் மீது வழக்கு பதிவு செய்து ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி covai மத்திய சிறையில் அடைத்தனர்.